இறை வார்த்தை. அஞ்சாதே, ஏனெனில் நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் உயிரோடு உள்ளளவும் ஆண்டவரை போற்றிடுவேன். என் ஊழியன் ஆபிரகாமின் பொருட்டு உனது வழிமரபை பெருகச் செய்வேன். உமது நீதியின் பொருட்டு என்னை நெருக்கடியினின்றும் விடுவித்தருளும். ஏழைகளுக்கு கொடுப்பவருக்கு குறைவு எதுவும் ஏற்படாது.
ஆண்டவர் உனக்கு பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டுகிறார். ஆண்டவரது வலக்கை என்னை இறுக பிடித்துள்ளது. ஆண்டவரே உனக்கு என்றுமுள்ள ஒளியாக இருப்பார். ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன். எளிய மனதோரை ஆண்டவர் பாதுகாக்கிறார்.
வானமும் பூமியும் ஒழிந்து போகும், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை. ஆமென்.